வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் சித்திரக்கனி வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு எதுக்கு கொண்டாடுறோம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுட்டு அதை கொண்டாடுறதுல அது ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி வரலாறுல 1970ல 1980லையுமே இது வந்து தமிழ் புத்தாண்டு இது சித்திரை ஒன்று கிடையாது, நாம் வந்து இது கொண்டாடக்கூடாது, மரபில் புத்தாண்டு கொண்டாடுறதே இல்லை அப்படின்ற கூற்றும் இங்கே இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். அப்புறம் நாங்கள் எப்படி சித்திரக்கனிக்கும் தமிழ் புத்தாண்டுக்கும் ப்ரிப்பரேஷன் ஆனோம் அப்படின்ற ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு உங்களுக்காக. இப்போ தமிழ் புத்தாண்டு அப்படின்றது தமிழர் வாழ்கிற எல்லா நாட்டிலையும், இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், இப்படி உலகம் பூரா தமிழர் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே எல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டை சித்திரை 1ஆம் தேதி கொண்டாடுறாங்க. இது இல்லாமல் இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா வைசாக்கி, விசு அப்படின்ற பேர்லையும், தாய்லாந்து, கம்போடியா, லாவோ மற்றும் பர்மா அப்படின்ற நாட்டிலையும் அவங்களுடைய புத்தாண்டா இதை கொண்டாடுறாங்க. 14ஆம் தேதி நம்ம தமிழ் வருடம் இந்த வருஷம் பிறந்திருக்கு. இது ஒரு சில வருஷத்துல 13, 15லையும் பிறக்குது. இதுக்கு என்ன காரணம்னாக்கா, நாம் இப்போ பயன்படுத்துகிற ஆங்கில காலண்டர் வந்து சரியான காலநிலையை சரியாக கணிக்கல அப்படின்றது தான் இதில் உண்மை. சூரியனை பூமி ஒரு தடவை சுற்றி வர்றது தான் நாம் வருஷமாக கணக்கிடுறோம். ஒரு வாட்டி ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு 365 நாள் 6 மணி நேரம் 11 நிமிஷம் 48 வினாடிகள் ஆகுது. இது நம்ம சூரிய நாட்காட்டியான தமிழ் நாட்காட்டியோட சரியா பொருந்தது. சூரிய நாட்காட்டியான தமிழ் நாட்காட்டியை வடிவமைச்சிருக்காங்க. இதுல என்ன பிரச்சனைனாக்கா, இதுல நிறைய வடமொழி எழுத்தும் பஞ்சாங்கத்துக்கு, அதாவது நம்ம ஜோதிட பஞ்சாங்கம் அதை பார்க்கறதுக்கு இதையே யூஸ் பண்றதாலையும் இது வேண்டாம், இதை வந்து நாம திருவள்ளுவர் ஆண்டா நாம வேறையா தமிழோட பேரில் அழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1070லையும் 1080லையும் இதுக்கான சட்டமும் ஒரு பிரச்சனையும் கொண்டு வந்தாங்க. ஏன் நம்ம மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி சட்டப்பேரவையிலேயே இதை பற்றி சொல்லியிருக்காரு. தமிழ் வருட பிறப்புன்றது தை 1ஆம் தேதி, சித்திரை 1 கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் இப்போ வரைக்கும் தமிழர் வாழ்கிற எல்லா பகுதியிலும் சித்திரை 1 தான் தமிழர் புத்தாண்டா அறிவிக்கிறாங்க, அது கொண்டாடவும் செய்கிறாங்க. இது இப்போ நடைமுறைக்கு அல்ல. நான் சின்ன வயசாக இருக்கும்போது வந்து ஒரு காணி நிலம் வச்சுங்கிறவங்க கூட ஒரு கொஞ்சோண்டு பிட்டு நிலத்தை வச்சு அதில் 2 உழவாவது அன்னைக்கு சித்திரை 1ன்னு பொன்னேர் பூட்டுவாங்க. அதுக்கு பேர் பொன்னேர். அவங்க அன்னைக்கு பூட்டி பச்சரிசி, வெல்லம், கடலை இது எல்லாத்தையும் கலந்து அன்னைக்கு எல்லாருக்கும் அது இனிப்பாக கொடுப்பாங்க. இது நம்ம வழிமுறை வழிமுறையாக இது வந்துட்டு இருக்கு. வேங்கை மரம் பூ பூக்கிறத வச்சியும் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை கணிச்சதா சொல்லியிருக்காங்க. அது வந்து கரெக்டாக சித்திரை மாதத்துலேருந்து தான் அந்த பூ பூக்கும். நீங்கள் பூவை எல்லாமே பூக்கிற காலம் சித்திரை மாதம்தான். போர்த்துகீசியரோட குறிப்பேடில் பார்த்தீங்கன்னாக்கா இலங்கையோட திருகோணச்சரம் அப்படின்ற இடத்துல தமிழ் புத்தாண்டு சித்திரை 1 அன்னைக்கு கொள்ளையடிக்கப்பட்டதுக்கான குறிப்பேடுகளும் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இதை சுற்றி பல விஷயம், பல குழப்பம், பல முரண்பாடு இருந்தாலும் இன்னைக்கும் தமிழர்கள் தமிழ் புத்தாண்டு சித்திரை 1 தான் கொண்டாடுறாங்க. பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நீங்களும் சரி நானும் சரி இந்த சித்திரை 1 தமிழ் புத்தாண்டை நல்லதாக கொண்டாடி இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்றது கொண்டாடுறதுக்கு ஒரு சின்ன சின்ன வழிமுறைகள் எப்படி கொண்டாடணும் அப்படின்னுட்டு நாம் முன்னோர்கள்லேருந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழரோட முக்கனி மா, பலா, வாழை இது ரொம்ப முக்கியமாக வைக்கணும். அப்புறம் வெத்தலை பாக்கு, அப்புறம் நம்ம வீட்டில் ஏதோ குண்டுமணி அளவு தங்கம் இருந்தாலும் அதை வச்சுக்கலாம். விவசாயம் பண்ணுறவங்க புதுசாக, ஏன்னா இப்போ தை மாதம் அறுவடை பண்ணியிருப்பாங்க, அந்த நெல்லை கொஞ்சமாக எடுத்து விதை நெல் அப்படின்னு வச்சு நம்ம வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் ஒரு சின்னதாக ஒரு ரெடி பண்ணி நேற்று வச்சிட்டோம். காலையில் எழுந்திரிச்சு நேராக போய் சாமியை பார்த்துட்டு பழத்தை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை பார்த்தோம். அந்த video கிளிப்பு உங்களுக்கு பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன். இதை பார்த்துட்டு அதை பாருங்கள். தமிழோட புத்தாண்டு எதனால் இன்னைக்கு கொண்டாடுறோன்றதையும் தமிழரோட புத்தாண்டுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறும் சர்ச்சைகளையும் எப்படி கொண்டாடணும், நாங்கள் எப்படி கொண்டாடணும், நீங்கள் எப்படி கொண்டாடணுங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். பார்க்குறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.